வெற்றிகரமான சத்தியம், ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும், ஜூலை 29. நன்மையான வரங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் 1:8. பட்டம் பெறுகிறவருக்கு பரிசாக சிலர் ஆடை சந்தா திட்டத்தை பரிசாக கொடுக்கிறார்கள். பரிசு பெறுகிறவர் தனக்கு பிடித்தமான ஆடையை தேர்ந்தெடுக்கலாம். இத்திட்டத்தின்படி பல்வேறு ஆடைகளும் அவர்களுடைய விருப்பங்களை அறிவதற்கான கேள்விகளும் மின்னஞ்சலில் அனுப்பப்படும். அவ்வாறு ஆடைகளை பெற்று அணியும் போது அது அந்த ஆடைகளை கொடுத்தவரையும் பிரதிபலிக்கும். பரிசு அளிப்பவர் ஒரு குறிப்பிட்ட சந்தா நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பதே இதற்கு காரணம். இயேசு நமக்கு வரங்களை கொடுப்பதற்கான காரணம் அவரையும் நம்மை ரட்சிப்பதற்கான அவருடைய திட்டத்தையும் மற்றவர்களுக்கு நாம் காண்பிப்பதற்கே ஆகும். ஆடைகள் நம் சொந்த நலனுக்காக இருக்கலாம். ஆனால் இந்த வரங்கள் நம் இன்பத்திற்காக அல்ல, மாறாக மற்றவர்களை அவருடன் இரட்சணிய உறவுக்குள் கொண்டு வருவதற்கே இந்த ஏற்பாடு. நம் இருதயங்கள் தேவனிடம் செம்மையாக இல்லாத போது இந்த வரங்கள் கொடுக்கப்படுவதில்லை. அப்போஸ்தலர் 8:21. ஆவியின் வரங்கள் தேவ ரட்சிப்பின் முக்கியத்துவத்தையும் நம்பகத்தன்மையையும் காட்டுவதற்கான வழி என்று எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் விளக்குகிறார். எபிரேயர் 2:3 மற்றும் 4 வசனங்கள். இயேசு பரலோகம் சென்ற பிறகு பெந்தேகோஸ்தே நாளில் முதன் முதலாக இந்த வரங்களை மக்கள் பெற்றுக்கொண்டதை பார்க்க முடிகிறது. அன்று அந்நிய பாஷைகளில் பேசுவதற்கான திறன் வழங்கப்பட்ட நிகழ்வானது இயேசு பரலோகத்தில் சிங்காசனத்தில் அமர்ந்ததற்கான அத்தாட்சி என்று பேதுரு விளக்கினார். அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இதை பொழிந்தருளினார். அப்போஸ்தலர் 2:33. அவர் சிங்காசனத்தில் அமர்ந்த நிகழ்வானது இயேசு தாம் மெய்யாகவே வாக்களிக்கப்பட்ட இரட்சகர் என்பதை காட்டுகிறது. செயலில் காட்டுங்கள். இதுவரை நீங்கள் பயன்படுத்தாத ஒரு தாலந்தை மீண்டும் பயன்படுத்த ஆரம்பியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா 24:49 வசனமும், எபேசியர் 4:11 வசனமும், யோவான் 15:26 மற்றும் 27 வசனங்கள். ஆமேன்.